ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமாவாசை நாளானது நெருங்கிட்டே இருக்குங்க. ஸோ அந்த நேரம் நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான மாற்றங்களானது இருக்க ஆரம்பிக்கும். ஏன்னா புரட்டாசி மாத அமாவாசைக்கு தனித்துவமான மகிமைகள் இருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா எல்லா அமாவாசையை காட்டிலும் இந்த அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சுமார் நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அபூர்வமான ஒரு அதிசய சக்திகளோடு வந்து இணைந்து வந்திருக்கு. ஏன்னா இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சூரியனுக்குரிய நாளான ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு. சூரியனுக்குரிய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய உத்திர நட்சத்திரமும் நிறைந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் கிரகணமும் இருக்குது, சூரிய கிரகணமும் இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா நிறைய வகைகளில் மாற்றங்களோடு தான் இந்த அமாவாசையானது பிறக்க இருக்குங்க. ஸோ அமாவாசையினுடைய நேரம் நெருங்க நெருங்க அதனுடைய அதிர்வலைகளை எல்லாருமே வந்து சந்திக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ இந்த பதிவில் நம்ம தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு அப்புறமா என்ன நிகழப்போகுது, என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய அமாவாசையானது நெருங்க நெருங்க தனுசு ராசினியர்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களானது நிகழ ஆரம்பிச்சிடும். அதாவது இந்த டைமில் உங்களுடைய ராசிநாதன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் சப்தமஸ்தானத்தில் இருக்க போகிறாரு. அதாவது அவரோடு பார்த்தீங்கன்னா சந்திரனும் இணைந்து இருக்கிறாங்க. ஸோ குரு சந்திர யோகம் வந்து உருவாக போகுது. இந்த அமாவாசைக்கு அப்புறமா உங்களுக்கு பல விதத்தில் வந்து அற்புதமாகவே இந்த டைம் வந்து ஆரம்பமாக போகுதுங்க. சொல்லப்போனால் தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். தொட்டது துலங்கக்கூடிய ஒரு நேரம். தோள் கொடுத்து உங்களுக்கு உதவுறதுக்கு பல பேர் வந்து காத்துட்ருப்பாங்க. சொல்லப்போனால் உங்களுடைய நண்பர்களுடைய உதவி வந்து அதிகமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய தகவல்கள் உங்களுக்கு வரும். அது எல்லாமே வெற்றி தகவல்களாக மட்டுமே வந்து வரப்போகுது. ஸோ இவ்வளோ நாளாக காத்துட்ருக்கக்கூடிய நிறைய நன்மைகளை இப்போ நீங்கள் அடைய போகிறீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடு, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கான யோகங்கள் எல்லாம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லி தான் தெரியணுன்றது கிடையாது. ஸோ இந்த கிரகங்களில் குருவினுடைய பார்வை கிடைக்கிறதுக்காக காத்திருக்கக்கூடிய நாட்கள்லாம் இருக்குது. இந்த டைமில் குருவினுடைய பார்வை தனுசு ராசினியர்களுக்கு இருக்குது அப்படின்றதுனால திருமணமாகாதவங்கெல்லாம் திருமணத்திற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஒருவேளை நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு கைகூடி வரும். கடமையிலையும் அப்படிதாங்க. உங்களுக்கு என்னதான் இவ்வளோ நாளாக தொய்வுகள் இருந்தாலுமே கூட அது எல்லாமே நீங்கி இப்போ சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளும் நடக்க ஆரம்பிக்கும்.
ஒருவேளை உங்களுடைய குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்க முடியாமல் தவிச்சிட்ருக்கீங்க அப்படின்னா கூட இந்த அமாவாசைக்கு அப்புறமா கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியும். நல்ல ஒரு வகைகளில் நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் வந்து செய்ய ஆரம்பிப்பீங்க. கிட்டத்தட்ட இந்த டைமில் எல்லா வகையிலையுமே உங்களுக்கு நல்லது தான் நடக்க போகுது. நல்ல பொறுப்புகள்லாம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு புதன் போகக்கூடிய நேரம் உங்களுடைய ராசிக்கு ஏழு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அவர் லாபஸ்தானத்திற்கு வரும் பொழுது நிச்சயமாக பொருளாதாரத்தில் நல்ல ஒரு நிறைவு உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பயப்படுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. நிறைய விஷயங்கள் நல்லபடியாக தான் நடக்க போகுது. புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள்லாம் இந்த டைமில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லாதவர்களுக்கும் கூட அதில் ஆர்வம் வந்து இப்போ வந்து அதிகமாகவே இருக்கும். வளர்ச்சிகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. அதாவது சொல்லப்போனால் தனுசு ராசி நேயர்கள் எல்லாருமே இப்போ தான் உங்களுடைய வளர்ச்சி பாதையில் நீங்கள் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. அப்படி நீங்கள் வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு யார் உதவியாக இருக்க போகிறாங்க அப்படின்னா உங்களுடைய நண்பர்கள் தான். அந்த நண்பர்கள் தான் இப்போ நல்ல வழிகாட்டியாக உங்களுக்கு வந்து இருக்க போகிறாங்க. இளைய சகோதரர்கள் இருக்காங்க உங்களுக்கு அப்படின்னா அவங்ககிட்டலாம் கொஞ்சம் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். எப்போதுமே பிறருக்கு வந்து எந்த விதமான பொறுப்பும் சொல்லி எதையும் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்காதீங்க. அப்படி ஒருவேளை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அதன் மூலமாக நீங்கள் தான் வந்து பாதிப்படைவீங்க. அப்படி யாருக்கும் அது மாதிரி சொல்லி நீங்கள் ஏதாவது தொகை வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த தொகை இவ்வளோ நாளாக வராமல் இருந்துச்சு அப்படின்னா கூட அது வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சொல்லப்போனால் உங்களுக்கு உங்களுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பொறுத்து மாற்றங்களானது ஏற்படும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகாரம், அந்தஸ்து எல்லாமே வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக உங்களுக்கு ஏதாவது சலுகைகள் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, அதை வந்து மேலதிகாரிகள்கிட்ட வந்து கேட்டுட்ருக்கீங்க, இன்னும் வந்து கிடைக்காம இருக்குது அப்படின்னா இந்த அமாவாசைக்கு அப்புறமா இன்னொரு முறை வந்து நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள். ஏன்னா அவங்க வந்து தரத்துக்கு வந்து முன் வர ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு நிலையான வருமானம் கிடைக்கும். அதற்குரிய வழிகள் எல்லாமே தனுசு ராசி நேயர்களுக்கு இப்போ வந்து பிறக்க போகுது. நிலையான வருமானத்திற்குரிய வழிகள் கிடைக்கும் பொழுது அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லதும் கூட. மேலும் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு குரு பகவான் அதிசார கதியில் வந்து போக போகிறாரு. ஸோ அமாவாசைக்கு அப்புறமா உங்களுக்கு குரு பகவான் அதிசார கதியில் போகும் பொழுது அங்கே வந்து குரு பகவான் உச்சமும் வந்து அடைய போகிறாரு. ஸோ இந்த ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான அமைப்பாக வந்து இருக்கும். ஏன்னா இந்த டைமில் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் இந்த நேரம் மாறுறது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு தான். இப்போதைக்கு அஷ்டமத்தில் அடியெடுத்து வைக்கக்கூடிய கிரகமாக இருக்குது. ஆனாலுமே கூட ராசிநாதன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால நல்ல ஒரு யோகமான அமைப்புகள்லாம் கிடைக்கும். நிறைய பேருக்கு ஆரோக்கிய வகையில் தொல்லைகளானது இருந்துட்டு இருந்தாலுமே கூட தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த ஆரோக்கிய தொல்லைகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிடும். அரைகுறையாக நின்றுட்டு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பணிகளை கூட இப்போ நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சூப்பராக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். நல்ல சம்பவங்கள் வந்து பலவும் வந்து நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. மேலும் இந்த காலகட்டங்களில் குருவினுடைய பார்வை பலம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால குடும்பத்தினுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் வழக்குகளும் பார்த்திங்கன்னா ஒழுங்காக ஆரம்பிச்சிடும். ஸோ கடுமையாக நீங்கள் முயற்சித்தும் கூட இது வரைக்குமே ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, முடியவே மாட்டேங்குது அந்த காரியம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் கூட இப்போ பார்த்தீங்கன்னா முடிவடைய ஆரம்பிச்சிடும். ஸோ அதற்குரிய நேரங்கள் எல்லாம் நெருங்கிடுச்சு. என்னதான் தனுசு ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியானது நடைபெற்று முடிந்திருந்தாலுமே கூட இன்னுமே நிறைய விஷயங்கள் வந்து நல்லபடியாக நடக்காமல் தள்ளிக்கிட்டே தான் போயிட்டு இருந்திருக்கும். ஸோ அப்படி ஒரு காலகட்டங்களில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு அப்புறமாவே நிறைய மாற்றங்கள் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போதும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்லபடியாக நடக்கிறத நீங்கள் கண்கூட வந்து பார்த்துட்டு இருக்கலாம். சுய தொழில் செய்யணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வரும். அதுக்கும் நிறைய நிறைய பேர் வந்து முன் வருவீங்க. வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்களும் வந்து முயற்சி பண்ணிங்கன்னா அதற்குரிய அமைப்பும் வந்து இருக்குது. இடமாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோக ரீதியான மாற்றங்களும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வேலையில் நிறைய நேரம் வந்து மாற்றங்களை மட்டுமே பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு வேலையில் மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் இந்த டைமில் வந்து முயற்சி பண்ணுங்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு அதற்குரிய அமைப்புகள் இருக்குது. ஸோ வேலையில் வேறு ப்ரொமோஷன் வேணும், இல்லை சேலரியில் இன்க்ரிமெண்ட் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் கடுமையாக உழைச்சிங்க அப்படின்னா அதற்குரிய பலன்களை கண்டிப்பாக வந்து அடைய முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா கும்பராசியில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டங்களில் வக்ர இயக்கத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டு மூணு இது இந்த இடங்களுக்கு அதிபதியாக வந்து இருக்கிறாரு. ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் பெறும் பொழுது உங்களுக்கு பாதிப்புகளை வந்து கண்டிப்பாக கொடுப்பார். சனி வக்ரம் அடையிறது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. பொருளாதார ரீதியாக தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு சில ஏற்ற நே இறக்கங்களை வந்து கொடுப்பார். மேலும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னாலுமே கூட அதுவுமே வந்து தடைப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. உங்களுடைய குடும்ப ஒற்றுமை அப்படின்றது சீர்குலையாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா சனி பகவான் வந்து குடும்பத்துக்குள்ளே நுழைஞ்சி பிரச்சனைகளை பண்ண ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா குடும்பம் வந்து களைய ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த காலகட்டங்களில் அந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. புதுமையான முயற்சிகளில் கூட தடைகளை கொடுப்பார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாருன்னா வேற யாராலையும் தடுக்கவே முடியாது. அதே போல தான் சனி கெடுக்கணும்னு நினச்சிட்டாலுமே எந்த கிரகம் நம்ம உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலுமே அது வந்து கேட்கவே கேட்காது. சனி பகவான் கெடுக்கணும்னு நினச்சிட்டாரு அப்படின்னா ஒருத்தரை வந்து மிகப்பெரிய பாதிப்புகளை வந்து கொடுத்துடுவார். ஸோ அதனால் சனி பகவான் அப்படின்றவர் மிக மிக முக்கியமான ஒரு கிரகம்தான். புதிய முயற்சிகளில் தடைகளை கொடுத்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு பெரிய வகையில் பாதுகாப்பாகவும் இருப்பார். மேலும் இந்த டைமில் குரு உங்களுக்கு நல்லா இருக்கிறாரு. குருவினுடைய பார்வை கிடைக்கிறதுனால இவருடைய தாக்கம் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். பிறரை நம்பி மட்டும் எந்த விதமான பொறுப்புகளையும் நீங்கள் ஒப்படைக்காதீங்க. ஒருவேளை நீங்கள் அப்படி கொடுக்குறீங்க அப்படின்னா அதனுடைய பிரச்சனைகளையும் நீங்கள் தான் வந்து சுமக்க வேண்டி இருக்கும். பொதுவாக ஒரு சில நேரங்களில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகளை பொறுத்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து புரட்டி போடக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குங்க. அந்த வரிசையில் இந்த அமாவாசைக்கு அப்புறமா தனுசு ராசி நேயர்களுக்கு அப்படி தான் இருக்குது. நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்குது. அந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து வந்து நல்ல விதத்தில் வந்து பயன்களை வந்து கொடுக்கறதுக்காகவே காத்துட்டு இருக்குது. ஸோ பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அதை தாண்டி நீங்கள் முன்னேற்றம் அடையிறதுக்கும் நிறைய வழிகள் வந்து பிறக்கும். அதற்குரிய முயற்சிகளை எடுத்து நல்ல ஒரு நிலைக்கு போகிறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. ஸோ இந்த பதிவில் தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது, எப்படியெல்லாம் இருக்கணும், என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றதெல்லாம் பார்த்து இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இனிமேல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.